விழா. இந்த விழாவிலே ஒரு அருமை என்ன ஐயா திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவர்களுடைய அரங்கத்திலே நமக்கு நடப்பதே ஒரு பெரிய பெருமை. அதில் வந்து நாம் வாங்குவது ரொம்ப பெருமை. வாங்குறது யார் கையால் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற போது ரொம்ப பெரிய பெருமையாக இருக்குது. நான் வந்து முதல் படியாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கையால் முதல்ல ஒரு விருது பெற்றேன். இப்போ ரெண்டாவதாக இப்போ ஒரு விருது பெற்றிருக்கிறேன். இது படிப்படியாக எனக்கு கொடுத்துக்கிட்டே வர்றீங்க. அடுத்தது என்ன கொடுக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. அநேகமாக கலைமாமணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை அப்ளிகேஷன் போடல, ஸோ ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த விழாவில் நான் பார்க்குற போது எனக்கு ஏற்படுற மகிழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு பெரிய உங்களுடைய இடத்துல நாம் இங்கே நின்று இதை வாங்குகிறோம் அப்படிங்கிறத நினைக்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக பெருமையாக இருக்குது. திருவாவடுதுறையார்னு சொல்லி சொன்னால் நாதஸ்வர சக்கரவர்த்தி. இந்த இவங்க எல்லாரும் நம்ம இன்னைக்கு நம்ம ஐயா சிவசிதம்பரம் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார்கள், மிருதங்க சக்கரவர்த்தி ஒருத்தர் இருக்கார் நம்மகிட்ட, பக்தவசலம், திருவாரூர் பக்தவசலம். அவர் வந்து என்கிட்ட படித்தார். அவருக்கு நான் வாத்தியாராக இருந்தேன். அவ நான் அவர் என்கிட்ட படித்தார்னு சொல்லக்கூடாது, அவருக்கு வாத்தியாராக நான் இருந்தேன். அவர் ஏதோ படித்தார். ஆனால் இன்றைக்கி மிருதங்கத்தில் உலக புகழ் பெற்று இருக்கிறார். உலக புகழ் பெற்றிருக்கிறார். அதே போல் நான் நினச்சி பார்க்குறேன், யார் ராமானுஜம்னு சொல்லி சொன்னால் அரியக்குடி ராமானுஜ ஐயங்காருடைய பேரன்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சபையில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு பெருமை கிடைச்சிருக்குங்கிற போது நினச்சி பார்க்க பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அரியக்குடியெல்லாம் எப்படிப்பட்டவங்க, அவங்க பாட்டில் தான் சிறந்தவங்கன்னு அர்த்தம் இல்லை, நகைச்சுவை அவ்வளோ அருமையாக பண்ணுவார். அவர்கிட்ட ஒரு கச்சேரிக்கு போயிட்டார் ஒரு கிராமத்துக்கு. அங்கே அந்த மிருதங்க வித்வான் வரல. அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, வரலன்ட்டார். எங்கே கிராமத்தில் போய் கச்சேரிக்கு, கல்யாண கச்சேரிக்கு போயிருக்க போய் என்ன பண்ண முடியும்? இங்கே யாராவது மிருதங்கம் தெரிஞ்சவங்க இருக்காங்களான்னு கேட்டார். இங்கே ஏதுங்க மிருதங்கம் தெரிஞ்சவங்க ஒருத்தர் இல்லைன்னா, ஒருத்தர் வந்து சொன்னார், என் பையன் மிருதங்கம் கற்றுக்கிறான், ஆனால் நீங்களோ மகா பெரிய வித்வான், உங்களுக்கு அவனால் வாசிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, வர சொல்லியான்ட்டார். இப்போ ஏதாவது அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா, வர சொல்லுன்ட்டார். அவர் வாசித்தார். அந்த பையன் எப்படி வாசிப்பான், வாசித்தான். முடிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து கேட்டார், ஐயா நம்ம பையன் எப்படி வாசித்தான் அப்படின்னா. முதல்ல என் பாட்டுக்கு தான் வாசித்தான், அப்புறம் அவன் பாட்டுக்கு வாசித்தான், நான் அவனுக்கு தகுந்த மாதிரி பாடிட்டேன் அப்படின்னார். சொல்கிறதுல ஒரு நயம், ஒரு அழகு, அதானுங்களே பெரிய சிறப்பு, அதுதானே இல்லையா? நம்ம அவர் ஒரு தடவை வா பாடிக்கிட்டு இருக்கிற பொழுது அவர் வயலின் வித்வானுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவசரமாக போக வேண்டியதாக இருக்குது. அவர் என்ன பண்ணார், இந்த மாதிரி இருக்குது, என்னால் இனிமேல் அடக்கம் அமரர்கள் உயிக்கும், அதனால் இது அடக்க முடியாது, நான் கொஞ்சம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சரி போயா அப்படின்ட்டார். போகும்போது எல்லாருக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கணும் இல்லையா, அதுக்காக சொன்னார். அதுக்கு முந்தியெல்லாம் என் கச்சேரியில் ரெண்டு ஒரு ரசிகர்கள் தான் எழுந்துச்சு போவாங்க, இப்போ பக்கவாத்தியக்காரனே எழுந்துச்சு போக ஆரம்பிச்சுட்டான், கச்சேரி ரொம்ப தான் முன்னேறி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி அருமையான வித்தகர்கள் அவங்க எல்லாரையும் நினச்சி பார்க்குறப்போ இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பெருமையை உண்டாக்கிய கலைஞர்கள், அவர்களில் பங்கு பெறுகிற இந்த அமைப்பில் வந்து எனக்கு ஒரு பெருமையான இந்த விருது கிடைத்த இயல் செல்வம் என்ற விருதை கொடுத்து தமிழ் செம்மல் விருது முதல்ல வாங்கினேன். இப்போ இயல் செல்வம் விருதையும் அவர்கள் கையாலேயே வாங்கியிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப பெருமை. எல்லாருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அவர்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக்கிறது, ஒவ்வொரு நிமிஷத்தையும் எடுத்துக்கிறது எவ்வளவு தப்புங்கிறது தெரிஞ்சு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஏன்னா அவங்களுடைய நேரம் இப்பொழுது ரொம்ப பொன்னான நேரம். தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே எல்லாராலையும் கவனிக்கப்படுகிற ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் முதல் இடம் நம்முடைய ஐயா முதல்வர் அவர்களுக்கு தான். அப்படிப்பட்ட அவர்கள் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறது, நம்மோடு இருக்கிறது, இந்த நேரம் நமக்கு ரொம்ப விலைமதிப்பற்ற நேரம். இதுக்கு வந்து இதுக்கு ஒரு எல்லை இப்போ கட்ட முடியாது. அவர்கள் இங்கே இருக்கிற போது அந்த நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. எல்லாருக்கும் நன்றி. ஐயா அவர்கள் இங்கு வந்திருந்து நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த விருதை வழங்கியதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே விருது வாங்கிய எல்லார் சார்பிலேயும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் சொன்னால் நேரமாயிடுங்கிறதுனால எல்லார் சார்பிலேயும் நான் நன்றி சொல்லுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.